Nee Naan Kaadhal சீரியல்ல நாளைய எபிசோட்ல நம்ம raghav அபிய அவங்க அப்பா அம்மா சமாதிக்கு அழைச்சிக்கிட்டு போயிட்டு அங்க abi கிட்ட பகிரங்கமா மன்னிப்பு கேட்கிறாப்ல. நான் செஞ்ச மிகப்பெரிய தப்பு உன்னைய சந்தேகப்பட்டதுதான், அதனால நான் தான் பெரிய அழுக்கடைஞ்சு போய் கிடக்குறேன், என்னைய மன்னிச்சிரு அப்படின்னு abi காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கறாங்க. நீ இல்லாம என்னால இருக்கவே முடியாது, வாழவே முடியாது, உன்னை அந்த அளவுக்கு விரும்புறேன், நீயும் என்னைய எங்க அம்மா மாதிரி தான் பாத்துக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி டக்குன்னு abi கிட்ட நம்ம raghav ப்ரப்போஸ் பண்றாப்ல. இதுக்கப்புறம் abi ஏத்துக்காம கண்டிப்பா இருக்க போறதில்ல. ராகவோட காதல வந்து கண்டிப்பா abi ஏத்துக்க தான் போறாங்க. ஏற்கனவே அபிக்கும் லைட்டா ராகவ பிடிக்கும் இல்லையா? raghav கிட்ட வேற யாராச்சும் வந்து பேசினாவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க ஈகோ ஹேட் ஆயிடும் இல்லையா? கண்டிப்பா ஏத்துக்க தான் போறாங்க. இதுக்கப்புறம் முரளி என்ன தொந்தரவு கொடுக்க போறாரு, இவங்க ரெண்டு பேரையும் சேரவே விட மாட்டாப்ல. சோ என்னெல்லாம் பிரச்சனை பண்ண போறாப்ல அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.